அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை முடிவுக்கு கொண்டு வர விநாயகர் சதுர்த்தி அன்று செய்ய வேண்டிய pariharam பற்றி சொல்லப் போகிறேன். இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா என்னோட முழுமையான கருத்துக்கள் உங்களை வந்து சேராது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்னு கொடுங்க. அப்போ தான் என்னோட எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களை உடனுக்குடன் தேடி வரும். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை சூழ்ந்திருக்கும். ஒருவருக்கு கடன் பிரச்சனையாக இருக்கலாம், ஒருவருக்கு ஆரோக்கிய பிரச்சனையாக இருக்கலாம், ஒருவருக்கு பண பிரச்சனையாக இருக்கலாம், ஒருவருக்கு குடும்பமே பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு தொழில் பிரச்சனையாக இருக்கலாம். இப்படி வாழ்க்கையில் துன்பத்தை தரும் பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை முடிவுக்கு கொண்டு வர விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்கள் மிகவும் சிறந்த சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். உங்களுடைய பிரச்சனைகளை ஒழித்து கட்டணும்னா இந்த தாந்திரீக பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்கள் விநாயகரை மனதார வணங்கிவிட்டு வழிபாட்டிற்கு முன்போ அல்லது வழிபாட்டிற்கு பின்பாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு செய்கின்ற pariharam எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு எருக்கன் இலை தேவை. உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பிரச்சனை இருக்கிறது அப்படின்னா நீங்கள் உங்கள்கிட்ட இப்போ ஒரு ரெண்டு பிரச்சனை அல்லது மூன்று பிரச்சனை வரை இருக்குது அப்படின்னா நீங்கள் மூன்று இலைகளை எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். எல்லா பிரச்சனையுமே நீங்கள் போட்டு ஒரே மனதில் போட்டு குழப்பிக்காமல் ஒரு ஒரு பிரச்சனைக்காக நீங்கள் அந்த பிரச்சனை தீர வேண்டும் என்று இந்த பரிகாரத்தை செய்யணும். நீங்கள் ஒரு ஒரு பிரச்சனையும் ஒரே ஒரு எருக்க நிலையில் எழுதணும். அதை வந்து ஒரு ப்ளூ கலர் பேனாவில் எழுதுங்க. அதுக்கு நீங்கள் பேனாவோ அல்லது ஸ்கெட்சு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நீல நிறமாக இருக்கணும். ப்ளூ கலர் பேனாவாக இருந்தால் அது மிகவும் நல்லது. உங்களுடைய பிரச்சனை இப்போ எக்ஸாம்பிளுக்கு கடன் நீங்க வேண்டும், வறுமை நீங்க வேண்டும், வேலையில் இருக்கும் பிரச்சனை நீங்கணும், எதிரி தொல்லை விலகணும், நோய் நொடி விலகணும், இப்படி உங்களுக்கு எந்த பிரச்சனை அதிகமாக தொல்லை கொடுக்கிறதோ அந்த பிரச்சனை விலக வேண்டுமோ அந்த பிரச்சனையை எருக்க நிலையில் ஒரு ஒரு பிரச்சனையாக ஒரு ஒரு இலையில எழுதி அதன் பிறகு அந்த பிரச்சனை விலக வேண்டும்னு நீங்கள் விநாயகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதன் பிறகு அந்த இலையை ஒரு தட்டில் வைத்து இல்லைன்னா ஒரு மண் அகல் விளக்கில் வைத்து அந்த இலை மேலே வைத்து ஒரே ஒரு கற்பூரத்தை ஏற்றுங்க. கற்பூரம் எரியும் பொழுது அந்த இலையும் சேர்ந்து எரியும். அந்த பிரச்சனை எந்த பிரச்சனை கரைய வேண்டுமோ அந்த பிரச்சனையை அந்த கற்பூரம் எரிந்து முடிக்கும் வரை, அந்த இலை சாம்பலாகும் வரை நீங்கள் வந்து உங்களுடைய மனசில் வேண்டிக்கங்க. உங்களை விட்டு நீங்கள் எந்த பிரச்சனை விலக வேண்டுமோ அந்த பிரச்சனை விலக வேண்டும் என்று மனதார வேண்டிக்கங்க. அந்த எரித்த சாம்பலை ஒரு கவரில் போட்டு யார் கால்லையும் படாதபடி வீட்டை விட்டு உடனே நீங்கள் வெளியில் வச்சுருங்க. குப்பை தொட்டி பக்கத்தில் இருந்தால் போய் குப்பை தொட்டியில் போட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு கவரில் கட்டி வீட்டிலேருந்து வெளியில் வச்சுருங்க. மறுநாள் குப்பை எடுக்க வரும்பொழுது அந்த குப்பையை சேர்த்து கொடுத்துருங்க. இது மாதிரி நீங்கள் உங்களுடைய பிரச்சனை பொ நெருப்பில் பொசுங்கிற மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் பொசுங்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. ஆனால் இந்த இலையை pariharam செய்யும் பொழுது உங்களுக்கு செல்வம் சேர வேண்டும், அல்லது நகை சேரணும், பணம் காசு சேரணும், சொத்து சேர்க்கணும் அப்படின்னு எந்த காரணத்தை கொண்டு எழுதிடாதீங்க. அது மிகவும் தவறு. எந்த ஒரு பொருளையும் நீங்கள் எரிக்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் நீங்க வேண்டும் என்று தான் நீங்கள் செய்யணுமே தவிர சேர்க்க வேண்டிய விஷயத்துக்கு இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. ஒரு சிலருக்கு வந்து தீய பழக்க வழக்கங்கள் இருக்கும். அந்த தீய பழக்க வழக்கங்கள் ஒழிய வேண்டும்னு இந்த இலையில எழுதலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. உடல் ஆரோக்கியம் மேம்படணும், யாராவது உடம்பு சரியாமல் இருக்காங்கன்னா அவங்களுடைய உடல் நிலை சரியாகணும்னு இந்த pariharam செய்யலாம். அதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் இந்த எரிக்கிற விஷயத்தில் உங்களுக்கு பணம் காசு செல்வங்கள் சேரணும்னு மட்டும் நீங்கள் எழுதிடாதீங்க. உங்கள் பிரச்சனை தீரணும்னு மட்டும் எழுதணும். இந்த பரிகாரத்திற்கு எந்த எருக்கன் இலையாக இருந்தாலும் பரவாயில்லை. வெள்ளருக்கு தான் எடுக்கணும், இல்லை வயலட் கலரில் இருக்கிறது தான் எடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. எந்த எருக்கன் இலை கிடைக்கிறதோ அந்த எருக்கன் இலையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.